அந்த பொண்ணை அங்கே நிற்க வச்சு அப்படி பேச விட்டது ரொம்ப ரொம்ப அநாகரிகம். இந்த மாதிரி மட்டும் தயவு செஞ்சு யாரும் இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கர்மா வரும். இப்படி ஒருத்தங்க வந்து அவங்களோட இயலாமையில் அந்த மாதிரி கத்திட்டு இருக்கப்போ அந்த இயலாமைக்கு நாம் காரணமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நிறைய கர்மா வந்து சேரும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரியான சிரமங்களை கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு எத் சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட கஷ்டங்களையெல்லாம் கொடுத்துருவார். அதனால் தயவு செஞ்சு இந்த கர்மாவை மட்டும் வாங்கிக்கவே வாங்கிக்காதங்க. இப்போ பெண் சாபம் பெண் சாபம்னெல்லாம் எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, இப்போ இந்த பொண்ணுக்கு இது இப்படி நடக்குதுல்ல, அது என்னங்க வேணா இருக்கலாம். ஆனால் அந்த நிமிஷம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு இந்த கற்று கத்திட்டு இருக்க, அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பெண் சாபமாக மாறிடும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இதுக்கும் தெரிஞ்சவங்க அந்த கத்துற சத்தம் கேட்டுட்டு பக்கத்துலலாம் இருப்பாங்கல்ல, அவங்களாவது அவங்களும் சேர்ந்து அந்த பொண்ணுக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணலை அப்படிங்கிறப்போ அவங்களுக்கும் சேர்ந்து அந்த மாதிரி.